ஆகையினால இந்த முறை நாங்கள் சொல்றதை கேளுங்க, நீங்க கேட்டு தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா கடுமையான விளைவுகளை நீங்க சந்திக்க நேரிடும்னு சொல்லிட்டு அமித்ஷா அவருடைய தரப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடிவாளம் போட்டிருப்பதாகவும் சொல்லப்ப டெல்லியில ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற அடிப்படையில அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவலானது சொல்லப்பட்டு, நல்ல மனிதர், நம்ம சொன்னா கேட்டுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுவரை பாஜக தரப்பு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா புயலுக்கு முன் அமைதி என்பது போல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் திடீர்னு சடனா யாருமே எதிர்பார்க்கல, என்டிஏ கூட்டணியை விட்டு ஓபிஎஸ் அவர்கள் வெளியில வந்துருவாரா, இப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது ஆமா என்டிஏ கூட்டணியை விட்டு நாங்க வெளியே. அனைவருக்கும் வணக்கம். என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியேறிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எப்படியாவது மீண்டும் என்டிஏ கூட்டணிக்குள்ளாக ஐயா ஓபிஎஸ் அவர்களை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தொடர்ந்து பல அஜந்தாக்களை தமிழ்நாட்டினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், இல்லை தமிழகத்தினுடைய பாஜக இந்நாள் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், மாற்றி மாற்றி பாஜக தரப்புல இருந்து அஜந்தாவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது மீண்டும் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களை என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வரக்கூடிய அந்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பதாக ஒரு தகவலானது வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்திலையும் அமித்ஷா அவர்களுடைய தரப்புல இருந்து ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் தான் 2026 உறுதியாக ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்த முடியும், உங்களுடைய தலைமையை மட்டும் அதிமுகவுடைய முகமாக வைத்துக்கொண்டு தேர்தல் களத்துக்கு போனோம் அப்படின்னா மிகப்பெரிய தோல்வியை மீண்டும் சந்திக்க நேரிடும். அதே போல 200 தொகுதிகளுக்கு மேல திமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அமித்ஷா அவர்களுடைய தரப்பு கடுமையாக பேசியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இல்லைங்க, மிகப்பெரிய மெகா கூட்டணியை நான் கட்டமைச்சிருவேன், 2026 என்னுடைய தலைமையில தான் நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியதாகவும், அதற்கு 2024 நாங்கள் சொல்றதை கேட்காம கூட்டணியை விட்டு வெளியேறி 40க்கு 40 வந்து தோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதே போல 2021 டிடிவி தினகரன் அவர்களை இந்த கூட்டணிக்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் சொன்னதை கேட்காம மூன்றாவது முறையாக தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோல்வி பாதைக்கு அழைத்து சென்றதும் உங்களுடைய தவறான தேர்தல் வியூகம் தான். ஆகையினால இந்த முறை நாங்கள் சொல்றதை கேளுங்க, நீங்க கேட்டு தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா கடுமையான விளைவுகளை நீங்க சந்திக்க நேரிடும்னு சொல்லிட்டு அமித்ஷா அவருடைய தரப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடிவாளம் போட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல டெல்லியில ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற அடிப்படையில அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவலானது சொல்லப்படுகிறது. எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய தலைவர்கள் பார்க்குறாங்க, இல்லை எதற்காக அது போன்ற கேள்விகளை எழுப்புறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த கட்சி தற்பொழுது வர கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா, லெட்டர் பேடு கட்சிகளை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரை தன்னுடன் கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 10-15 கட்சிகளுடைய பேரை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே களத்தில் ரியாலிட்டி என்ன, இது வரைக்கும் தேர்தலை சந்திச்ச கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் சந்திச்சிருக்கிறாங்க, எத்தனை சதவீத வாக்குகள் அவங்க வாங்கியிருக்காங்க, அவங்களுடைய வாக்கு சதவீதம் இந்த தேர்தலில் எவ்வளோ வாக்கு சதவீதம் கிடைக்கக்கூடும், அவங்க வெற்றி தோல்வியை எத்தனை தொகுதிகளில் தீர்மானிப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்படி பல கட்சிகள் இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா பாமக, தேமுதிக, டிடிவி தினகரன் அவர்களுடைய அமமுக, இப்படி சொல்லி இப்படி பல கட்சிகள் வந்து இருக்கிறாங்க. இது போன்ற கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு கூட்டணியில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியானது எழ தோன்றுகிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன பதில் சொல்ல போறாங்க? ஆமாங்க, தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலம் தான் இருக்கு. இன்னைக்கு திமுக வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணி பலத்தோட அசுர பலத்தோட வந்து இருக்கிறாங்க. அதே போல மேலும் அவர்களுக்கு பலமூட்டும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இணைந்து போட்டியிட்ட தேமுதிக கட்சியும் தற்பொழுது திமுகவோடு கூட்டணி வைக்க போவதாகவும் ஒரு தகவலானது வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல அவர்களுக்கு சீட்டுகளுமே பேசி முடிச்சுட்டாங்க. அதே போல ராஜ்யசபா சீட்டு ஒன்று கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவலானது கசிய துவங்கி இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது பின்னாடி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை நம்பி இனி யாரும் வரமாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஒரு பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுடைய கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதற்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லணும், இன்னைக்கு வந்து பாஜக இருக்கிறாங்க, தேமுதிக இருக்கிறாங்க, பாமக இருக்கிறாங்க, அமமுக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அடுக்கடுக்காக சொல்லியிருக்கணுமா வேணாமா? ஒரு எதிர்க்கட்சி தலைவராக 2026 ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்த போறேன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல தானே பதில் சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, நாங்க பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்கிறோம், பாஜகவோடு ஒரு சில கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறாங்க, நாங்கள்லாம் இணைஞ்சு வந்து தேர்தலை சந்திப்போம்னு சொல்லி சொல்றாரு. இது எந்த ஒரு ஆளுமையும் எந்த ஒரு ஆளுமை மிக்க தலைவரும் இது போன்ற ஒரு பதிலை சொல்லுவாங்களா? இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக ஆட்சி கட்டில இருந்த ஒரு இயக்கம், இன்று தமிழ்நாடு கண்டிருக்கக்கூடிய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு நான் தான் தலைமைன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை நம்பி கூட்டணி கட்சிகள் யாருமே வரவில்லையே, தன்னுடைய தலைமை கேள்விக்குறியாகிவிட்டதே என்று ஏன் ஒத்துக்கிற மாட்டாரு? உங்கள் நம்பி யார் வந்தா? இல்லை இனி யார் வரப்போறா? யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா ஒரு ஈர்ப்பு சக்தி இல்லாத ஒரு நபராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். தோல்வியினுடைய முகமாக, தோல்வியின் நாயகனாக, தோல்வியின் பிம்பமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்துட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது அவரை நம்பி யாருங்க வருவா? யாரும் வரமாட்டாங்க. ஆகையினாலதான் இப்ப பாஜக தரப்பே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம எடப்பாடி பழனிசாமி அவரோடு நம்பி 2026 தேர்தல் களத்துக்கு நம்ம போலான்னு சொல்லிட்டு போறோம் அப்படின்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் என்ன பண்ணாரோ அதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணுவாரு. கடைசி நேரத்து வரைக்கும் நான் கூட்டணியில் இருக்கிறேன் இருக்கேன்னு சொல்லுவாரு. கடைசியில் என்ன நினைப்பாரு, ஒரு 2 மாதம் 3 மாதங்கள் இருக்கும்பொழுது தேர்தலுக்கு முன்பாக அந்த கூட்டணி விட்டு நான் வெளியேறேன்னு சொல்லிட்டு வெளியில வந்துருவாரு. அப்படி வந்துட்டாரு அப்படின்னா நம்ம நிர்கதியாக நிற்க வேண்டுமேன்னு சொல்லிட்டு பாஜக தரப்பு எண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னா என்டிஏ கூட்டணி எத்தனை சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காக தெரியும், அவர்களுக்காக தெரியும். அப்படி இருக்கும்பொழுது அப்படி நம்பகத்தன்மையாக இருந்த, நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த, உண்மையாக இருந்த அப்படிப்பட்ட மனிதரை நம்ம ஏன் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுதுதான் பாஜக தரப்பு மிக ஆழமாக அதை பற்றி சிந்திக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் நல்ல மனிதர், நம்ம சொன்னா கேட்டுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுவரை பாஜக தரப்பு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் புயலுக்கு முன் அமைதி என்பது போல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் திடீர்னு சடனா யாருமே எதிர்பார்க்கல, என்டிஏ கூட்டணியை விட்டு ஓபிஎஸ் அவர்கள் வெளியில வந்துருவாரா, இப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது ஆமா என்டிஏ கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவருடைய தரப்பு அறிவித்ததிலிருந்து மிகப்பெரிய தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க அனல் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படிதான் நம்ம வந்து சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது தமிழக அரசியல் களத்தில் இருக்கு. ஆகையினால பாஜக சுதாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை இந்த தேர்தலை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் அவருடைய கான்ட்ரிபியூஷன் ஆனது இருக்கும். அதே போல பல அரசியல் விமர்சகர்களுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் தான் களத்தில் கள நாயகனாக 2026 ஒரு டேர்னிங் பாயிண்டாக, ஒரு கேம் சேஞ்சராக முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் இருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பாஜக தரப்பும் பல அரசியல் விமர்சகர்களும் தமிழக மக்களுமே பார்க்குறாங்க. சமீபத்தில் கூட ஒரு செய்தி தொலைக்காட்சி சேனல் வந்து ஒரு விரிவாக ஒரு கட்டுரையை எழுதியிருந்தாங்க. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை அவர் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நபராக இருப்பார். அவர் தவிர்த்து விட்டு இந்த 2026 தேர்தலை தமிழகத்தில் கடந்து செல்ல முடியாது, அவர் தான் கேம் சேஞ்சராக இருக்க போறாருன்னு சொல்லிட்டு அந்த செய்தியுமே ஒளிபரப்பு செஞ்சிருந்தாங்க. ஆகையினால தான் இதையெல்லாம் பார்த்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டேட்டா, ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணி விட்டு என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வர்றேன்னு சொன்ன அடுத்த மறுகணமே மிகப்பெரிய அளவில் உற்சாகம், மிகப்பெரிய ஆர்ப்பரிப்பு, என்டிஏ கூட்டணியை விட்டு நம்ம வெளியில் வந்துட்டோம், மிகப்பெரிய கூட்டணி ஐயா ஓபிஎஸ் அவர் கட்டமைக்க போறாரு, 2026 தேர்தல் களத்தில் 234 சட்டமன்ற தொகுதியிலும் நம்ம போட்டியிட போறோம்னு சொல்லிட்டு தொண்டர்கள் உற்சாகம் அடைஞ்சிட்டாங்க. ஆகினால தான் இப்போ பாஜக தரப்பும் எடப்பாடி பழனிசாமி தரப்பும், எடப்பாடி பழனிசாமி அவர்களே மிகப்பெரிய அதிர்ச்சின்னு தான் சொல்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 234 சட்டமன்ற தொகுதியிலும் வேட்பாளர் போட்டார் அப்படின்னா ஒரு தொகுதியில கூட 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தரப்பினரும் அவருடன் கூட்டணி வைக்கக்கூடியவர்களும் வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆகையினால தான் எப்படியாவது ஐயா ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவிற்குள்ளாக, ஒன்றுபட்ட அதிமுகவிற்குள்ளாக கொண்டு வந்துவிட வேண்டும் என்று பாஜகவினுடைய அழுத்தத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சம்மதம் தெரிவித்து விட்டார். அப்படி தெரிவிக்காமல் இருந்தால் தெரிவிப்பார், தெரிவித்து தான் ஆக வேண்டும். அந்த அழுத்தங்களை எடப்பாடி பழனிசாமி உடன் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் வந்து கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா 2026 அந்த தேர்தலை தவற விட்டோம் அப்படின்னா 2031 நம்மளுடைய நிலை இன்னும் மோசமாகிவிடும். அதனால ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த அழுத்தம் பாஜக தரப்பு மட்டுமில்லாமல் எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஐயா ஓபிஎஸ் அவர்களை நோக்கி தற்பொழுது அதிமுக நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதற்கான வாய்ப்பு உருவாகிவிட்டது. அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அந்த அரியணையில அமரப்போகிறார். கடைக்கோடி தொண்டனும் உச்சபட்ச அதிகாரத்திற்கு வரலாம் என்கின்ற ஒரு நிலையை இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்பு, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு பின்பு இருவரும் தெய்வங்களுடைய வழியில் வந்த அதிமுகவுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கொண்டு வருவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. 2026 தேர்தலுக்கு பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நிகழ இருக்கிறது. பொறுத்திருப்போம். ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கிடுவோம். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துடுவோம். நன்றி, வணக்கம்.